இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. மிகவும் சிறந்த ஒரு இரவு. அதாவது இஸ்லாமிய முறைப்படி ஒவ்வொரு நாளும் ஆரம்பிக்கின்றதே, அதாவது மக்ரிபுடைய தொழுகைக்கு, மக்ரிபுடைய நேரத்திலிருந்து ஒவ்வொரு புதிய நாளும் ஆரம்பிக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று மக்ரிபிலிருந்து வெள்ளி, அதாவது ஜும்ஆவுடைய நாள் ஆரம்பிக்கின்றது. நாம் இந்த திக்ரை அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் சிறந்த ஒரு திக்ர். நாம் இதனை ஓதி அல்லாஹ்விடம் கேட்டால் அதனை அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு வழங்குவான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ர் தான் அல் முஇஸ். அல் முஇஸ் என்று வரக்கூடிய இந்த திக்ர் அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்களில் ஒரு திருநாமம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மேன்மையடைய செய்பவன் என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ர் மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது.